எட்டாம் திருமுறையிலிருந்து ஏழாவது தலைப்பில் அமைந்துள்ள 10வது திருப்பாடலும் அதற்கு பொருளும் நாம் சிந்திக்க இருக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனை முடியும் எல்லாம் பொருள் முடிவே. பேதை ஒருபாள் திருமேனி ஒன்றல்லன் வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஓத உளவா ஒரு தோழன் தொண்டருளன் கோதில் குலத்தரந்தன் கோயிற்பினா பிள்ளைகாள் ஏதவனூர் ஏதவன் பேர் யாருற்றார் யாரையலார் ஏதவனை பாடும் பரிசேலோர் எம்பாவாய். 8 பாடல்கள் வரை உள்ளே உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய பெண்ணை வெளியே தோழிமார்கள் வந்து எழுப்புவதாக அமைந்துள்ளது. இப்போது 9வது திருப்பாடலும் 10வது திருப்பாடலும் இறைவனுடைய புகழை பேசுவதாக அமைந்துள்ளது. இந்த பெண்களெல்லாம் ஒருவரை ஒருவர் துயிலெழுப்பி இறைவனுடைய புகழை பேசிக்கொண்டும் பாடிக்கொண்டும் பொய்கையிலே சென்று அடுத்து நீராடுவதாக வரும். நீராடி முடித்த பின்பு இறைவனுடைய திருச்சந்நிதி முன்பாக சென்று அவனுடைய புகழை போற்றி பாடுவதாக அமைத்திருக்கின்றார் மணிவாசக பெருந்தகை. அந்த வகையிலே இந்த 10வது திருப்பாடல் பாதாளம் ஏழுனுங்கீழ் சொற்கழிவு பாதமலர். பெருமானுடைய அந்த பாதமலர் எங்க இருக்கு அப்படின்னா, பாதாள உலகங்கள் ஏழையும் கடந்தாலும் காண முடியாது. ஏற்கனவே திருமாலும் பன்றியாய் சென்றுணரா திருவடியை அப்படின்றார். கீதம் மினிய குயிலே கேட்டியேல் எங்கள் பெருமான் பாதம் இரண்டும் மினவில் பாதாளம் ஏழினுக்கு அப்பால் அப்படின்னு சொல்லிட்டார். இப்ப இந்த பாடலையே அதான் சொல்றார். பாதாளம் ஏழுனுங்கில் சொற்கழிவு பாதமலர். பெருமானுடைய அந்த பாதமலர் எங்க இருக்குன்னு சொற்களால விவரிக்க முடியாது, சொல்ல முடியாது.
போதார் புனை முடியும் எல்லாம் பொருள் முடிவே. போதுன்னா மலர். அந்த பெருமான் சூடி இருக்கக்கூடிய மலர் எங்கே இருக்கு அப்படின்னா அந்த முடிவான இடத்துல இருக்கு. போதார் புனை முடியும் எல்லாம் பொருள் முடிவே. அந்த போது சூடி இருக்கக்கூடிய அந்த மலர் சூடி இருக்கக்கூடிய திருமுடியையும் காண முடியாது, பாத மலரையும் காண முடியாது. அதுதான் ஒவ்வொரு திருமுறைகளும் சொல்லுது. மணிவாசகர் அதை மிக சிறப்பாக பல இடங்கள்ல சொல்றார். அதான் இந்த பாடல்லையும் சொல்றார். பாதாளம் ஏழுனுங்கில் சொற்கழிவு பாதமலர் போதார் புனை முடியும் எல்லாம் பொருள் முடிவே. போதுன்னா மலர், மலர் சூடி இருக்கக்கூடியது எங்க? திருமுடி. அங்கதான் பொருள் எல்லாத்துக்கும் முடிவு. பாதமலர் பாதாளம் ஏழுனுக்கு கீழே இந்த 7 உலகங்கள், ஈரேழு 14 உலகங்கள் சொல்லுவாங்க. கீழே போகும்போது அதல விதல சுதல அப்படின்னு போகும். மேலே போகும்போது பூலோக புவலோக சொர்க்கலோக அப்படின்னு போகும். இப்படி இந்த 14 உலகங்களையும் கடந்து திருமுடியும் திரு அடியும் இருக்குன்னா நம்ம காண முடியாது. அப்போ எப்படி நம்ம காண முடியும்னா, பெருமான் இந்த உயிர்கள் உய்யும் பொருட்டு திருமேனி தாங்கி வர்றார்ல, 25 சிவமூர்த்தங்கள் நமக்கு பெருங்கருணையோட பெருமான் வந்திருக்கார். உருவமற்ற அந்த பெருமான் காண முடியாத, யாராலும் காண முடியாது. செல்வச் செருக்குனாலையும் காண முடியாது, கல்வியினாலும் காண முடியாது. அதான் பிரம்மாவும் விஷ்ணுவும் காண முடியவில்லை அப்படின்னு சொல்கிறது. அப்பேற்பட்ட பெருமான் உருவம் தாங்கி வர்றார். இந்த உயிர்கள்லாம் உய்யும் பொருட்டு மணிவாசகருக்காக உருவந்தாங்கி குருவடிவாக இருந்து அமர்ந்து உபதேசிக்கின்றார் பஞ்சாட்சரத்தை. அவர் தான் தான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம்னு அந்த பெற்ற உபதேசத்தை உலக ஆன்மாக்கள்லாம் உய்வு பெறணும், உலக ஆன்மாக்கள்லாம் இறைவனோட திருவடியை அடைய வேண்டும், உய்வு பெற வேண்டும்னு நமச்சிவாய வாழ்கன்னு சொன்னார். உபதேசத்தை பொதுவாகவே என்ன சொல்லுவாங்க, வெளியில சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் சொல்கிறார். ஏன் சொல்ல போய் தான் இன்னைக்கு நாமெல்லாம் நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க அப்படின்னு நம்ம பாடுறோம்.
அவர் மட்டுமா சொல்லியிருக்காரு? நம்ம ஞானசம்பந்தர் நமச்சிவாய பதிகம், அம்மையினும் துணை அஞ்செழுத்துமே. அம்மை கூட ஒரு கட்டம் வரைக்கும் தான் வருவா. ஆனால் அம்மையை விட நமக்கு அஞ்செழுத்து இறுதி வரைக்கும் வரும். தோற்றம் முதல் இறுதி வரை அப்படின்ன மாதிரி நம்ம காரைக்காலம்மையார் சொல்லுவாங்க, பிறந்து மொழி பயின்ற பின்னெல்லாம் காதல் சிறந்து நின் திருவடியே சேர்ந்தேன். அந்த மொழி பயிலும் போதே சிவ சிவ சிவாய நம நம சிவாய அப்படி ஐந்தெழுத்து அப்படியே சொல்லியே வளர்ந்தாங்கன்னு சொல்லி அவங்க பாடலே பதிவு பண்ணுறாங்க. அந்த மாதிரி பெருமானுடைய நாமம் நமக்கு ஒரு தோணியாக, நமக்கு ஒரு சாதனமாக இறைவனை அடைவதற்கு இருக்கும். அதான் பிறவி என்னும் இக்கடலை நீந்த தன் பேரருள் தந்து அருளினான்பர். பிறவிங்கிற அந்த பெருங்கடல் இருக்கே, இந்த கடலை நாம் தத்தளித்து கொண்டு இருக்கோம். அப்போ அது எதன் மூலமாக நம்ம கரை சேருவது, என்ன செய்வதுன்னு தெரியாமல் இருக்கும் பொழுது பெருமான் என்ன செய்வாராம், தோணியாக தோணியப்பராக அங்கே சீர்காழியில் பார்த்தோமா இல்லையா? அதுபோல் பிறவி என்னும் இக்கடலை நீந்த தன் பேரருள்ங்கிற தோணியை கொடுத்தாராம். அருள்ங்கிற தோணியை நாவுக்கரசர் கொடுக்குறாருல, எங்கே இருக்காரு? கடலூர் பாதிரி புலியூரில் இருக்கார் சாமி. இவர் கரையேறி விட்ட குப்பம் அங்கே இருக்கார். அங்கேருந்து பாடுறாரு, கள்ளக்கட்டி கடலில் வீசும் பொழுது நற்றுணையாவது நமச்சிவாயவே, கல்லே தெப்பமாக மாறி வந்தது. இப்போ நம்மளும் கடலுக்குள்ளே தான் கிடக்கிறோம், தெரியாமல் கிடக்கும். பிறவிங்கிற அந்த கடலுக்குள்ளே மூழ்கி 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 எழுந்துக்கிட்டே இருக்கோம். திரும்ப பிறவிக்குள்ளே விழுந்துக்கிட்டே இருக்கோம், திரும்ப பிறவிக்குள்ளே விழுந்துக்கிட்டே இருக்கோம். அது நமக்கு தெரியல. அருளாளர்கள் ஞானிகருக்கு தெரியுது. அதனால தான் அவங்க எல்லா பிறப்பும் பிறந்து இளைத்தேன் அப்படின்னா. நமக்கு தெரியாதனால நம்ம இருக்கோம். இல்லை, இந்த பாதாளம் ஏழுணுங்கில் சொற்கழிவு பாதமலர் போதார் புனை முடியும் எல்லாம் பொருள் முடிவே. முடிவு எங்கேயோ அங்கே தான் தொடக்கம். சங்கார காலத்தில் உயிர்களை ஒடுக்கக்கூடிய பெருமான் திரும்ப உயிர்களை உடம்பை கொடுத்து அவங்கவுங்க வினைக்கேற்ப தனு கரண புவன போகங்களை கொடுத்து அனுபவிக்க வைப்பார். பேதை ஒருபால். பெருமான் என்ன செய்கிறாருன்னா, பெருமாட்டிக்கு ஒரு பாகத்தை கொடுத்துருக்கார். அதான் பேதை ஒருபால். திருமேனி ஒன்றல்லன். அவருடைய திருமேனி ஒன்றா, இப்போ தான் பார்த்தோம் 25 சிவமூர்த்தங்கள் இருக்குன்னு. பேர் 1000 பரவி வானோர் ஏத்தும் பெம்மானே, 1000 பேர் இருக்குது பெருமானுக்கு. ஒரு நாமம் ஓர் உருவம் ஒன்றுமில்லாருக்கு 1000. அவருக்கு திருமேனி ஒன்று அல்ல, பல திருமேனிகள். அந்தந்த பக்குவத்துக்கு ஏற்ப அந்த சாமி அந்த காட்சி கொடுப்பார்.
ஞானிகளுக்கு அருளாளர்களுக்கே ஒருவருக்கு காட்சி இன்னொருக்கு கிடைக்குதான்னா கிடைக்காது. ஞான சம்பந்தருக்கு அம்மையப்பரா வந்து பாலை கொடுக்குறாரு. சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு வந்து ஓலையை காட்டி என்ன செய்கிறாரு? திருமணத்தை தடுத்து நிறுத்தி ஆட்கொள்கிறாரு. இவருக்கு சூளை நோயை கொடுத்து ஆட்கொள்கிறாரு. இப்படி மாணிக்க வாசகருக்கு வந்து குருவாக வந்து ஆட்கொள்கிறார். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் அவங்கவுங்க பக்குவத்துக்கு ஏற்ப வர்றார். அதனால் பேதை ஒரு பால் திருமேனி ஒன்றல்லன், அவருடைய திருமேனி ஒன்றாக இருக்கும்னு சொல்ல முடியாது. வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் வேதங்களாலும் காண முடியலை. என்ன வேதங்கள் ஐயா என ஓங்கி, வேதங்கள்லாம் ஐயான்னு அழைத்தும் அலறியும் பார்க்க முடியல. அதான் வேத முதல் விண்ணோரும் மண்ணோரும் துதித்தாலும், விண்ணுலகத்தோரும் மண்ணுலகத்தில் வாழக்கூடியவர்களும் எப்படி துதித்தாலும் ஓத உளவா ஒரு தோழன் தொண்டருளன். நமக்கு உயிருக்கு ஒரு தோழன், அதுதான் நம்மளுடைய பெருமான். அடியார்களுக்கு தோழனாக இருக்கக்கூடியவன். சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு தோழமை நெறியில தானே இருக்கார், நண்பராக வந்து என்ன கேட்டாலும் கொடுக்குறாரே. அதனால தகப்பனா இருக்காரு, ஆண்டான் அடிமையா இருக்காரு, தோழனா இருக்காரு, சகமார்க்கமாக இருக்கார், சன்மார்க்கமாக இருக்கார். இப்படி ஒவ்வொரு நெறியிலையும் ஆட்கொள்கிறார் சாமி. அவங்கவுங்க பக்குவத்துக்கேற்ப ஆட்கொள்கிறார். அதான் ஒரு தோழன் தொண்டருளன் கோதில் குலத்தரந்தன் கோயிற் பினாப்பிள்ளைகாள். இந்த கோயிலில் வந்து திருப்பணி செய்யக்கூடியவர்கள்லாம் பினாப்பிள்ளைகாள்னு இருக்காங்க. அவங்கள வந்து என்ன குலம், அவன் குலம் இருக்கா ஏதாவது பெருமானுக்கு? இல்லை. கோதில் குலத்தரந்தன் கோயிற் பினாப்பிள்ளைகாள், அவங்கள பார்த்து கேட்குறாங்க. அந்த கோயிலில் திருப்பணி செய்கிற அந்த பினாப்பிள்ளைகாள்ங்கிற பெண்களை பார்த்து இந்த நீராட எழுப்புனாங்க இல்லையா பெண்கள், அவங்க வந்து கேட்குறாங்க அவர் எப்பேற்பட்டவர் அப்படின்னு தான் இந்த பெருமானுடைய புகழை அப்படியே பேசிகிட்டு இருக்கும்போது சொல்கிறாங்க. ஏதவனூர் ஏதவன் பேர் யாருற்றார் யாரையலார். அவனுக்கு ஏதாவது பேர் உண்டான்னா இல்லை. அதுதான் ஒரு நாமம் ஓருருவம் ஒன்றுமில்லாருக்கு ஆயிரம் திருநாமம் பாடினாம் தெல்லேனம் கொட்டாமோன்னு. அவருக்கு ஒரு உருவமா ஒரு பேரா ஒரு ஊரா அதெல்லாம் எதுவுமே இல்லை. ஏதவனூர் ஏதவன் பேர், பேர் என்ன அவனுக்கு அப்படின்னா பேர் ஆயிரம் பரவி வானோர் ஏத்தும் பெம்மானைம்பார். 1000 பேர் இருக்கு, ஒரு பேர் ரெண்டு பேர் இல்லை பெருமானுக்கு.
யார் உற்றார் யார் அயலார், அவனுக்கு யார் உற்றாங்க யார் அயலவங்கன்னெலாம் கிடையவே கிடையாது. எல்லாரும் சமம். இந்த 84 லட்சம் 100,000 யோனி பேதங்களையும் சாமி வந்து சமமாக தான் பார்ப்பார். அவருக்கு வந்து உயர்ந்தவங்க தாழ்ந்தவங்க, ஏழை பணக்காரர், முதியோர் குழந்தைகள் அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. என்ன உடம்பு இருந்தாலும் அது அவருக்கு வந்து ஒரு உயிர் தான். ஒருவனை நடப்பன பரப்பன நிற்பன எல்லாம் மாணிக்கவாசகர் சொல்வார். நாள் திசை நடப்பன நடாய் கிடப்பன கிடாய் நிற்பன அப்படின்லாம் சொல்லுவார். எல்லாம் பெருமானுக்கு சமம். ஏதவனூர் ஏதவன் பேர் யாருற்றார் யார் அயலார், அவனுக்கு எல்லாம் சமம் தானே. ஏதவனை பாடும் பரிசேலோர் எம்பாவாய். அப்பேற்பட்ட அந்த பெருமானை பாடக்கூடிய பரிசு நம்மளுக்கு கொடுத்துருக்காரு இல்லையா, இப்போ பேசக்கூடிய பரிசு நமக்கு கொடுத்துருக்காரு இல்லையா, இதுதான் சிறப்பு. பெருமானை வந்து பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. நீ என்னைக்கெல்லாம் பெருமானுடைய புகழை பேசலையோ அன்னைக்கெல்லாம் உனக்கு பிறவா நாள், நீ வாழ்ந்ததாக அந்த இன்னம்பரீசன் எழுத மாட்டார். என்னைக்கெல்லாம் எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ, எப்பெல்லாம் பேச முடியுதோ அப்பெல்லாம் பெருமானுடைய புகழை பேசணும். மணிவாசகர் பேசுகிறாருல, தும்பிக்கிட்ட பேசுகிறாரு, குயில்கிட்ட பேசுகிறாரு, அம்மானை ஆடக்கூடிய பெண்கள்லாம் இறைவனோட புகழை பேசி பேசி அம்மானை ஆடுற மாதிரி, ஊஞ்சல் ஆடக்கூடிய பெண்கள், இப்படி எல்லாத்துலேயும் இது மாதிரி நம்மளும் வந்து அன்றாட வாழ்வில் வந்து திருமுறையோடு நம்மளை இணைத்து கொள்ளணும். அதிகாலையில் எந்திரிக்கிறோமா, குளிக்கும்போது ஆர்த்த பிறவி தேர்கடனாம் ஆர்த்தாடும் தீர்த்தன், நற்தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன், இவ்வானும் குவளையமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கறந்தும் விளையாடி அர்த்தையும் பேசி வலை சிலம்ப வார்க்கலைகள் ஆர்ப்பரவம் செய்ய அணிக்குழல் மேல் வண்டார்ப்ப பூத்திகளும் பொய்கை குடைந்துடையான் பொற்பாதம் ஏத்தி இருஞ்சுனை நீர் ஆடேலோர் எம்பாவாய். நீங்கள் சொல்லிட்டு குளிங்க. குளிக்கிறீங்களா வந்து பெருமானுக்கு ஒரு பஞ்சபுராணம், ஒரு போற்றிகள், ஒரு விளக்கு போட்டு. போற்றிகள்லாம் எங்களுக்கு நிறையா தெரியாதுங்க. அப்பர் சுவாமிகளோட திருத்தாண்டகங்களில் நிறைய போற்றிகள் வருது. போற்றி திரு அகவல்ல நிறைய போற்றிகள் வருது. அதெல்லாம் எங்களால் தேட முடியாது, பாட முடியாது, தெரியாது அப்படின்னா 8 போற்றிகள் இருக்குது. ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி, சிறார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி, ஆறாத இன்பம் அருளும் மலை போற்றி. அவ்வளோதான். 8 புஷ்பம், அட்ட புஷ்பம், 8 பூ எடுத்து வச்சு பெருமானுக்கு 8 போற்றிகளை சொல்லி போடுங்க.
தீபதூபம் அமுது காமிச்சு வழிபாடு நிறைவு, அவ்வளோதான். நீங்கள் பெருசாக ஒன்றுமே பண்ண வேணாம். இதை பண்ணால் போதும் அன்றாடம். அப்புறம் உங்கள் வேலைகளை அன்றாடம் பாருங்கள். இதை தினசரி தொடர்ந்து செய்தால் போதும். வாய்ப்பு இருக்கும் போதெல்லாம் திருக்கோயிலுக்கு போங்க. திருக்கோயிலை தூய்மை செய்ய முடிந்தால் செய்யுங்க, இல்லை அங்கே போய் திருமுறைகளை பாடுங்க. இதுதான் நம்ம அடியார்கள், நம்ம நாயன்மார்கள் என்ன முடியுமோ அதான் செஞ்சாங்க. முடியாத யாருமே செய்ய சொல்லலை. அதுதான் இதான் நம்ம 10வது பாடலில் பெருமானுடைய அந்த புகழ். 9வது பாடல்லையும் அதான் பார்த்தோம். உன்னை பழம்பொருக்கும் உன்னை பழம்பொருளே பின்னை புதுமைக்கும் பேர்த்தும பெற்றியனேன்னு இந்த பெண்கள்லாம் எழுப்பி அதுக்கடுத்து பெருமானுடைய புகழை பேசுவதாக இந்த பாடல்கள்லாம் நமக்கு அமைந்திருக்கு. அடுத்து நாம் தொடர்ந்து நம் பாடல்களும் அதுக்கு பொருளும் திருப்பள்ளி எழுச்சி, அடுத்து திருவாதிரை நாளிலிருந்து 12 திருமுறைகளையும் பொருளோடு நாம் சிந்திக்க இருக்கின்றோம். அடியார் பெருமக்கள் நம்மளது ஏகன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். திருச்சிற்றம்பலம்.